அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஜும்மா நேரம் வெள்ளிக்கிழமை என்பது பெருநாள் மாதிரி. சுத்தமான உடை அணிந்து நறுமணம் பூசி பள்ளி சென்று இறை வணக்கம் செய்வது எவ்வளோ நல்ல நன்மையான செயல். இந்த ஜும்மா நாளில் இந்த துவாலாம் நாம் ஓதிக்கொள்ளலாம். சிலது இருக்குது. இந்த ஜும்மா தொழுதுட்டு அடுத்தது லுஹர் தொழுவோம்ல, அந்த லுஹரை தொழுதுட்டு நாம் அந்த வேளையில் ஓதக்கூடிய துவாக்களை நாம் ஆல்ரெடி வீடியோ செஞ்சுருக்கோம். அந்த துவாக்களை நாம் சேர்த்து ஓதிக்கொள்ள வேண்டியதான். இப்போ இந்த ஜும்மாவுடைய நாளில், இந்த சிறப்புமிக்க நாளில் நாம் தொழுதுட்டு ஓதக்கூடிய துவாக்கள் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். வேறு ஒன்றும் இல்லை, சலவாத்து தான். இன்ஷா அல்லாஹ் சலவாத்தை அதிகமாக அதிகமாக நாம் ஓதணும். இந்த ஜும்மாவுடைய நாளில் எல்லா நாட்கள்லையும் நாம் ஓதுறது, எல்லா தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதுறது நல்லது. ஆனாலும் ஜும்மாவுடைய நாளில் ஓதுறது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததாக நாம் பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜும்மாவுடைய நாளில் சுப்ஹான் அல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அப்படிங்கிற இந்த சின்ன துவாவை நாம் 100 முறை ஓதிக்கொள்ளுவோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதியது இன்ஷால்லா நாமும் ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது யா கஃபார் இக்ஃபிருத் துனூபி அப்படிங்கிற யா கஃபார் அப்படிங்கிற இறைவனுடைய திருநாமத்தையும் 100 முறை ஓதிக்கொள்ளுவோம் பாவ மன்னிப்புக்காக. அடுத்ததாக இந்த ஜும்மாவுடைய நாளில் சூரா ஜும்மா, சூரா கௌஃப் ஓதுவது ரொம்பவும் சிறப்பு. அடுத்தது இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் 80 வருஷம் செய்த பாவங்கள் எல்லாமே அழிக்கப்படும். அந்த சின்ன துவாவை நாம் அசருடைய நேரத்தில், ஜும்மாவுடைய நாளில், அந்த வெள்ளிக்கிழமை அசருடைய நாளில் நாம் அசருடைய நேரத்தில் நாம் 80 முறை ஓதணும். என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுனின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வசல்லிமு தஸ்லிமா அப்படிங்கிற இந்த சின்ன துவாவை இன்ஷால்லா நாம் ஓதணும். எல்லா நாளும் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சு இந்த அசருடைய நேரில், ஜும்மா நாளில் அசருடைய நேரத்தில் நம்மளால் ஓத முடியுமாங்கிறது தெரியாது. ஆனால் உங்களுக்கு அந்த எண்ணம் வரும்பொழுது இன்ஷால்லா ஓதிக்கொள்ளுவோம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ நாள் இறைவன் நமக்கு இந்த வாழ்க்கையை இங்கே வாழ்கிறதுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளோ பாவங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. நமக்கு அறிந்து சில இருக்கலாம், நம்மளுடைய மனசுக்கே நம்மளுடைய எண்ணத்துக்கே தோணாமல் இன்னும் சிலது இருக்கலாம். அதனால் அந்த பாவங்களிலிருந்து எல்லாம் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் இதையெல்லாம் நாம் ஓதிக்கொள்ளுவோம்.
அப்புறம் இந்த இஷாவுடைய நேரத்துலையும் சொல்லலாம். இந்த ஜும்மாவுடைய நாளில் இஷாவுடைய நேரத்துலையும் இதை ஓதிக்கொள்ளலாம். அல்லது இரவில் நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வ ஆஃபினி வர்ஷுக்னி. இந்த குட்டி துவாவை ஓதுறதுனால நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். உங்களால் எவ்வளோ முறை ஓத முடியுமோ அவ்வளோ முறை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுவோம். இறைவனுடைய அருளும் பரக்கத்தும் ரஹமத்தும் ரிசுக்கும் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.